மயிர் இதுல வெக்கப்படல மயிர்.
சரி ஏதோ போயிட்டு போதுன்னு உங்களுக்கு தலையை நீட்டுறேன்.
அப்ப நாளைக்கு மஞ்சள் துணியை வச்சு வெட்டிடுறேன். தலையை நீட்டேன், நகத்தை நீட்டேன்னு மயிறு. உன்னை கட்டிட்டு எவனாவது நிம்மதியா இருப்பானா? நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் அலறி அலறி எந்திரிப்பானாடி. நீ நிற்கும் போது நட்டுவாக்களை கொடுக்கு தூக்கணும் மாதிரி நிற்ப முகரைய நீ. விஜி
என்னங்க கூப்பிட்டீங்களா?
என் அருகில் வா. நீ எனக்கு இளையதாரா, அதனால பெண்கள் பூரா அதை வந்து சுருக்கமா கூப்பிடுவாங்க. இளையதாரத்தை பூரா இளைய வடியா, இளைய வடியா. நீ இளையதாரா இளைய வடியா, அதுதான் உங்க அக்கா டான்ஸ் பாரா தேவடியா.
எதுக்குன்னு பார்த்தேன் டான்ஸ் பார்த்த
அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி? ஏய் ஏ எரிஞ்ச முண்டை, ஏ ஏ நார முண்டை,
என்ன ஏய் ஓய் மரியாதை நாக்கு ஒட்ட விட்டு.
அடிப்போடி ஊற கெடுத்த முண்டை. ஏடி நீ எல்லாம் ஒரு பொம்பளை.
ஏன் பொம்பளை? நீ பொம்பளை, நான் பொம்பளை தெரியல.
ஏ என்னால கத்த முடியாது, மானகட்ட முண்டை. அடுத்த புருஷனுக்கு ஆடையில அறிப்படுத்த முண்டை. நீ ஒரு பொம்பளை இருந்த
தெரியும்
உன்னை பத்தி எனக்கு தெரியும், பெட்டிக்காரன் வச்சிருந்த லட்சணம்.
நீ வந்து
ஏய் ஊருக்குள்ள என்னடி நீ ஆள்றத தூக்கி போட்டு பண்ணது எனக்கு தெரியாதா?
ஊர் வாழ்க்கை வந்து தெரியும்.
உன்னைய பத்தி ஊர் உலகமே காரி
உடனே ஊர் காரணம் இதுல இருப்பது
இழுத்து வச்சு அறுத்து புடுவேண்டி.
நறுக்கி விடுவேன்.
நான் நறுக்கு நறுக்கு நறுக்கி போடுவேன்.
வந்துட்டா என்னைய மாதிரி அவன் இதையும் பாருங்க.
ஆமா, என்னோடய நாலு பேர் பாப்பாங்க, உன்னோட நாற்பது பேர் கூட காரி துப்புவாங்க.
ஆடு அழிப்பாளே, ஏழை ஆடு ஆளி அவசரம் அழிப்பாளே.
ஏன் என் புருஷன் வந்து ஹவுசாடி பையன்?
யாரு யாரு
ஏன் புருஷன்டி, ஏன் புருஷன்டி? ஆனா நீ எதுக்கு அடுத்த புருஷன் அலையிற அலையிற அலையிற?
உலகம் தாரிப்பையா, ஊர் ஊரா தாரிப்பையா, உலகம் தாரிப்பையா. எங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு நீ கொண்டாட்டம் போற, கொண்டாட்டம்
ஏ அது கொண்டாட்டடி, கொட்டையாட்டம் இல்ல.
கொண்டாட்டம் போட்டேன், கொண்டாட்டம். உன் மானம் கப்பல் இருக்கிறோம்.
என்னைய வச்சுக்கிட்டு நீ அவனை அசிங்கப்படுத்தின நீ எல்லாம்.
காலால கொஞ்சம் காலம்.
ஐயோ ஏய் என்னடி அது அடியில அப்படி கருப்பு முடிச்சவள. ஐயோ ஐயோ, அது என்னடி நவாப்பழம் மாதிரி கிடக்கு.
இந்த பொம்பளை என்ன வெதர் தொங்கு
ஏண்டி ஏய் என்னடி அது நவாப்பழம் மாதிரி கிடக்கு? பொம்பளைய பாரு, பொம்பளைய. ஏண்டி அது என்ன ரெண்டு கிடக்குது நவாப்பழம் மாதிரி?
எடுத்துட்டியா?
காரணம் முடிச்ச ஏற்கனவே எனக்கு தொண்டை சரியில்லை, நவாப்பழத்தை திரும்பி கொஞ்சம் தொண்டை சரியில்லாம போவேன்.
எடுத்துட்டியா?
ஏன்னா மாலையை கெடுத்தவன ஏன்னா ஒரு ஆம்பளை முகரைய பாரு.
அக்கா ஓ ஓந்தோடைய தூக்குவாங்க.
இந்த
இது நான் கேட்டிங்க கூட்டு வரேன். என்னால் நிமித்தம்
நான மாட்டேங்கிற ஊரை கெடுத்த பையல போய் போய் ஒரு வேலி கரெக்டான புடிச்சிருக்க பாரு.
அது நீ போடு.
ஏய்
அங்க நிறைய புரிஞ்சுக்கிட்டே போய் பணம் தண்ணி.
என்னத்துக்கு ஏன் புருஷன் விட்டு அடுத்த புருஷன் நான் போவேன்?
ஓ ஐயோ, வள்ளியம்மா வரட்டுண்டி, இதுக்கு நியாயத்தை கேட்டே ஆகணும்.
யாரு வரட்ட முடியாது.
வரட்டும் வரட்டும்டி, வரட்டும்.
ஏழையா பூச்சி மாடு என்னை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறேடா.
என்ன என்ன பூச்சி ம
ஏழை ஒரு சொல்லுக்கு கட்டுமா நிக்கிறேன்டா.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
மானத்தை காத்துல பறக்க விடுவேன்.
ஐயோ, பொம்பளைக்கு முந்தானி எவ்வளவு முக்கியமான விஷயம்.
ஆமா,
தொப்புல எங்கடி?
ஐயோ, அதை வேற நீ பார்க்க ஆசைப்படு.
அரை புடி கூட இல்லை தொப்புல.
யாருமோ
நீ வாடா வீட்டு பக்கம் வாடா. நீ வா.
யாரு உன்கிட்ட வந்துட்டாலும்
ஏய், நீ புடிக்கிற இடத்துல நானும் புடிக்கிறேன்.
புரி. ஏய், நான் பொம்பளை புடிச்சல, வந்து புரி, வந்து புரி, வாடி வாடி, நல்ல பொம்பளை.
அங்க
கைய வைக்க வேணாம்.
பத்துருவேன்.
ஏய், நல்ல பொம்பளை தான் கைய வைக்க வேணாம்.
அரே
இன்னைக்கு பந்து
புரி.
சண்டை வேணாம் சக்தி சாமி.
வேற பாரு, சப்புனா சப்புனா போட்டுக்கிட்டு உன்னை நக்கு நான்
வள்ளி
என் பேரு நான் சொல்றேன், நீ உனக்கண்ணா வந்துட்டு
வாடி அங்கிட்டு பொம்பளை.
போடி அங்கிட்டு உடனே உன்னெல்லாம் எறும்பு சாமி போட்டாலும் விழுந்து செத்து போவ நீ.
வாடா விசாரிப்பாள.
அம்மா
எந்த காட்டு தலையிட்டு என்ன
எதுக்கு செடியரும் இழுத்து பிடிச்ச மாமா.
முருகனைய போல உருகி தவிக்கிறனாவா, நானெல்லாம் போல
நானதுதான்
நீ எல்லாம் போல நாடுதான் ஏதோ மனசு.
உனக்குதான் புண்ணியே இல்லையே, எதுக்கு நீ வாங்குற காசு ஒரு அடி வாங்குற?
அந்த வேதனை வேற பின்னாடி இருந்துச்சா?
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்தேன், செத்தோர தாமரைய சேர்த்தெடுத்து நான் கொடுத்தேன்.
நான் தருவான்
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்தேன், செத்தோர தாமரைய சேர்த்தெடுத்து நான் கொடுத்தேன். அந்த காக்குயில் ஒண்ணு இறையடி தேடுதடி, அந்த மகன் அனுப்பிக்க இறையடி பாடுது. ஏ மாமா இல்ல போவா
சொல்லி என்ன பிடிக்கலையா?
எக்க செடியோரா எக்க செடியோர இருக்கு பிடிக்கிற மானே.
உருகுனே போல உருகி தவிக்கிறேன் நானே.
வானவில நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் தருவேன், வானவில தேர்ந்தெடுத்து வாசல் வழி நான் வருவேன்.
லா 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 லா.
வானவில நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுத்தேன், வானவில தேர்தலுக்கு வாசல் வழி நான் வருவேன். அதாவது சின்ன பொண்ணு உன்னை எண்ணி வாடுதடி, அத்தாடி போகும்ல நீ யார் மனசு தேடுதடி, மானே என்ன போமா அது என்ன
அவ்வளவுதான். ஏய், என்ன கபடி விளையாடுறீங்க ரெண்டு பேரும்?
அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே
ஏய் ஏய் வேகத்துல எறும்பு ஏறின மாதிரி இருக்குது.
அண்ணே வணக்கம்ண்ணே.
அதெல்லாம் பரவாயில்ல.
நூறு வயசுக்கு நல்லா இருக்கும்.
அண்ணே அவ யாருண்ணே?
இவன் இலைய வடியா அவன் மூத்திரத்தை குடியா.
நான் தான் உங்க நாத்தனா.
நாத்தனானே எதை வச்சு நாத்தனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
எதை ஏத்துனா?
உருளைக்கிழங்கு உங்க ஏத்த சொன்னா ஏத்துனார்.
இங்க வாடி. எதை ஏத்துனா?
நேற்று உரம் ஏத்துனே வாழைக்காய்க்கு, அது எப்படியோ குருண மருந்து விழுந்துருச்சு.
சரி அண்ணே, உன் அழகுக்கு உன்னுடைய அறிவுக்கு இப்படி இப்படி இவ்வளவு கல்யாணம் பண்ணிருக்கீங்க, எப்படி உனக்கு மனசு வந்துச்சு?
இது ஆமா மூணு பத்து ரூபாய் தர்றாங்க.
ஏன் எதுல குறைச்சலா இருக்க?
அது கிலோ நானூறு ஐநூறுரூவா காசு.
முண்டை ஓடி எங்கிட்டு லூசு முண்டை.
ஏத்தா இவளை கட்டினதுலேருந்து
இங்க வாடி. முதல்ல அந்த பொம்பளை எல்லாம் உனக்கு கூட அடக்க ஒடுக்கம்னா என்னன்னு தெரியாடி.
கால்ல குறைச்சலா, கையில குறைச்சலா, மண்டையில குறைச்சலா,
சி
இல்ல
புடவையில குறைச்சலா? இல்ல
இல்ல நீ எல்லாத்துலயும் அழகாதான் இருக்க, ஆனா வாய்ஸ் சரியில்லடி.
ஏத்தா ஏத்தா அவளை போன வருஷம் நாடகத்துக்கு மணப்பாறை பஸ் ஸ்டாண்டில் நிப்பாட்டிட்டு போனேன்.
என்ன என்ன? சரி
ஒண்ணுக்கு வர்றதுக்குள்ள எழுபது வண்டி லைட்டை போட்டு நிற்கிறாங்க.
ஏனே?
இவளை மூணு வருஷம் ஆச்சு விட்டுட்டு வந்து ஒரு கரையான் கூட பக்கத்தில் போல. அதுக்காக தேவையில்ல கிறுக்க கழுத.
ஐயோ
அது என்ன கரையான் கூட வரல பாருடி, கரையான் கூட உனக்கு அரிக்கலங்கிறாங்க. போ
சரி வாங்க.
நான் கணவனே கண்டல்ல தெய்வம் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனா இப்படி எல்லாம் வச்சு இந்த குடும்பத்தை வச்சு நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிறீ, நீ எவ்வளவு ஒரு மனச்சாட்சிக்காக நீ பயந்து நடந்துட்டு இருக்க.
இவளுக்கு சோறு ரெண்டு சிப்பா அரிசி, அதுக்கு ஒரு காப்படியா தூக்கி விடியும் பறங்கிட்டு கிடக்கும்.
சரிங்க, அதனால
ஏய் ரெண்டு பேரும் ஓரின சேர்த்து
இங்க வாங்கம்மா. என்ன பொம்பளைக்கு என்ன பண்றீங்க?
ஃபுட்பால் அடிச்சுட்டேன்.
என் அண்ணன் இப்படி நிக்கிறாரு, அதை விட கூட பொம்பளைக்கு பொம்பளை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம். சரி, இப்ப எப்ப அவர் இப்படி சொன்னாலும் காப்படியே தூக்கி பொறுக்கி போட்டா நின்னுகிட்டு இருப்பான்னு நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணாயிட்டோம்.
நம்ம ரெண்டு பேரும்
ஆமாண்டி ஆமாண்டி, பம்பரை
ஆனா உண்மையில இங்க பாரு, இந்த அடி இந்த அடி பொம்பளை வேஷம் போட நீ
ஏய் இந்த வேதம் மூர்த்தியை இங்கே கட்டியாரு.
நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் இனிமே அடிச்சுக்கிற கூடாது.
புடிச்சு.
ஆமா கடிச்சுக்குவோமா?
அப்படி போயிட்டு மூத்திரம் முடிச்சிட்டு வாங்க.
நான் உண்மையில சொல்றேன், இந்த பொம்பளை வேஷத்தை போட்டு உடைய கட்டி கட்டி.
அது கட்டி பிடிச்சி வேலைக்கு ஆகாது, என்ன பண்றது?
அதனால அண்ணே பரிவாரம் வந்துருச்சு, கூட்டம் கூட்டமா ஒரே விரட்டு.
வேண்டாம் வேண்டாம்.
அண்ணே விரட்டிடுவோமா?
ஆமா, ஏன்னா எனக்கு அந்த நாரதருக்கு சண்டையே இருக்கு.
என்ன யானே என்ன நடந்துச்சு?
பெரிய சண்டையாச்சு நேற்று.
ஆமாண்ணே சண்டைன்னு சொன்னாங்க, ஆனா என்ன சண்டைன்னு நான் கேட்கறேன். ஆனா நீ எதுக்கு போனாலும் நியாயமா போவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆமா, நாயே போனாரு.
அவரா நாரதர் செந்தில்குமாரா நானா? ஐயா யாரும் போயிடக்கூடாதுங்க. இன்னைக்கு தான் நான் முழு உருவத்தை காட்ட போறேன்.
அதனால நான் ஒரே விரட்டு.
எங்க
என்னதான்
ஆலோலம் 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 ஆலோலமே
சோ
அண்ணே
கண்டு வருதா? சிங்க தள்ளி உட்காரு சிங்க.
அண்ணே இது என்ன இடம்?
சொல்றேன், அங்கிட்டு உட்கார், தள்ளி வாங்கிட்டு வா. அதை ஆஃப் பண்ணுப்பா, மொத்தம் லைட்டை ஆஃப் பண்ணு.
அண்ணே இது என்ன இடம்?
வேலிமலை சாறு
அப்படி வேலி மனுஷன் யாரு வரக்கூடிய இடம்?
தவ முனிவர்லாம் வருவாங்க.
அப்படிலாம் வந்தா இங்க எல்லாரும் ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு
ஆஹா.
இதுல எவனாவது
ஆலோலம்.
உள்பாவாடையா இல்ல நாய் விட்டது அவசரம்.